ஜஸாக்குமுல்லா அஹ்சனல் ஜஸா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மதீனாவின் மாண்புகள் பற்றி சென்னை அம்பத்தூர் தலைமைமான அவர்கள் மௌலானா மௌலவி எஸ் மாலிக் முகமது சமதான ஹசரத் அவர்கள் பேசுவார்கள்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. வந்துவிட்டேன் வந்துவிட்டேன் யா அல்லாஹ், உன்னிடத்தில் வந்துவிட்டேன். எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் எல்லா அருட்கொடைகளும் எல்லா அரசாட்சியும் உனக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்ல பைத்திஹி வ அத்பாஇஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனும் ஆகிய இல்லாமல் அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவின் திருப்பெயரால் துவக்குகிறேன். அவனுடைய இறுதி தூதராம் ஈருலகத்தின் இரட்சகராம் ஹலரத் அண்ணலங்கள் கோமான் அறுவுரையின் பூமான் தாஹா நூர் அர்ஷி ரூஹனா முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் முபாரக்கான வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்தீகீன்கள், நல்லடியார்கள், மூமின்களான இறை நேசர்களான வலிமார்கள், நம்முடைய குடும்பத்தார்கள், உலக மூமின் முஸ்லிம் அனைவர்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை பெற்று இறைவனுடைய விருந்தாளிகளாக இறை அருள் பெற்றிருக்கக்கூடிய கண்ணியமிக்க ஸ்தலங்களுக்கு செல்லவிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், வருங்காலத்தில் யார் யாரெல்லாம் வர வேண்டும் என்று நிய்யத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் அல்லாஹனுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக உண்டாகுவதாக என்று கூறி எனதுரையை துவக்குகிறேன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஒரு பயணத்திற்காக நாம் தயாராகக்கூடிய முதலாவது நிகழ்ச்சியிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விருந்தாளிகளாக இறைவனால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய, சிறப்பாக அல்லாஹும் ரசூலாலும் சிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள், நம்முடைய பாதங்கள் அந்த புனிதமான இடங்களிலும் இன்ஷா அல்லாஹ் படவிருக்கிறது. சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு எல்லா மலக்குமார்களும் எல்லா நபிமார்களும் நபிமார்களுடைய தோழர்கள், சங்கையான தாபியன்கள், தபா தாபியன்கள், சுத்தீக்கீன்கள், சாலிஹீன்கள், இமாம்கள் என்று சீர்பெற்ற நல்லவர்களுடைய முபாரக்கான பாதங்கள் பட்ட இடங்களில் நம்முடைய பாதத்தையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த இடத்திலே பட வைத்திருக்கிறான். அல்லாஹ் நிறைவாக பட வைக்கக்கூடிய, நிறைவாக தவாஃப் செய்யக்கூடிய கண்ணியமான இடங்களில் சங்கையான முறையில் ஆஃபியத்தோடு நடக்கக்கூடிய நல்லதொரு நசீபி அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. பொதுவாக ஹஜ் என்று சொன்னாலும் உம்ரா என்று சொன்னாலும் நம்முடைய நினைவுக்கு வருவது இரண்டு இடங்கள். புனிதமான மக்கத்துல் முகர்ரமா, மதீனத்துல் முனவ்வரா. மக்காவுக்கு செல்லக்கூடியவர்கள், ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்கள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் அருமைநாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காமல், சலாம் சொல்லாமல், ஜியாரத்து செய்யாமல் வரமாட்டார்கள். நாம் கண்மணி நாயகத்தினுடைய முபாரக்கான உம்மத்தை சார்ந்தவர்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய சீர்மிக்க வழிமுறை நாம் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்கள். ஹஜ்ஜினுடைய வழிமுறைகள், உம்ராவினுடைய வழிமுறைகள், மனித குலத்தினுடைய சீர்பெற்ற எல்லா வழிமுறைகளும் காட்டி தந்தவர் காருண்ய நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதனால் நாம் என்ன செய்வோம்? ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் அருமைநாயகத்துக்குடைய புனிதமான மஸ்ஜிது நபவிக்கு சென்று, ரவுலாவுக்கு சென்று கண்மணி நாயகத்துக்கு சலாம் சொல்லி நாம் என்ன செய்வோம்? நானும் இங்க வந்துட்ட யா அல்லாஹ் என்பதை ரப்பிடத்திலே பதிய வைத்து விட்டு நாம் வருவோம். அந்த நசீபையும் அல்லாஹ் நிறைவாக எங்கள் பஷாரத்தினுடைய ஹாஜிமார்களுக்கு அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. மதீனா மதீனா என்று சொல்லுகிறோம். மாநபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னால் யஸ்ரிப் என்று அழைக்கப்பட்ட அந்த கண்ணியமான பூமி ஹிஜ்ரத்துக்கு பின்னாலே மஸ்ஜிதுன் நபவி, நபியின் பட்டணம் என்று பெயர் வந்தது. நபியின் பட்டணம் என்று பெயர் வந்த அந்த கண்ணியமான அந்த இடம் அல்லாஹ்வினுடைய சங்கையான மஅசூமீன்களான பாவம் செய்யாத, பாவத்தை விட்டும் அப்பாற்பட்ட கண்ணியமான மலக்குமார்கள் மஸ்ஜிதுன் நபவியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அருமைநாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு சமூகத்தார் ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள் கியாமத்து நாளினுடைய நெருக்கத்தில், ஃபித்னாக்களினாலும் குழப்பங்களினாலும் தஜ்ஜால்களாலும் ஷைத்தான்களாலும் சூழப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு கூட்ட மக்கள் வருவார்கள். நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? ஷாமை தேடி, சிரியாவை தேடி அபயம் தேடுவார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் சிரியாவை ஷாமை நோக்கி ஏன் அவர்கள் பாதுகாப்பு தேடி போறாங்க? அப்போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் மதீனாவுக்கு வந்திருக்கலாமேன்னு சொன்னாங்க. ஷைத்தான் தஜ்ஜால் நுழையாமல் மலக்குமார்கள் புனிதமான மஸ்ஜித் நபவியினுடைய ஹரமினுடைய எல்லைகளை அவர்கள் அல்லாஹ்வினுடைய அருள் பெற்ற மலக்குமார்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். மலக்குமார்களுடைய நேரடியான கண்காணிப்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியமான அந்த சலாம் சொல்வதற்காக நாம் அங்கு செல்லுகிற பொழுது எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். சாதாரணமாக உம்ராவுக்கு வருகிற பொழுது நாங்கள் சொல்லுவோம், நாம உம்ரா முடிச்சிட்டோம், ஹஜ்ஜு முடிச்சிட்டோம், மதீனாவுக்கு நாம போறோம். மதீனாவுக்கு போறதை நாம சும்மா சாதாரணமா போகக்கூடாது. சங்கையான சஹாபா பெருமக்கள் மாநபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேரடியாக சந்திக்க சென்றார்களோ, எப்படி கண்ணியமாக, எவ்வளவு பவ்யமாக, எவ்வளவு மரியாதையாக கூனி குறுகியவர்களாக பெருமானாருடைய சமூகத்துக்கு சஹாபாக்கள் சென்றார்களே, அதே போன்று நாமும் பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால் செல்லுகிற பொழுது என்ன நம்முடைய ஈமான் அகீதா அதுதானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்துடன் இருக்கிறார்கள் என்பதுதானே நம்முடைய அகீதா, இந்த உம்மத்தினுடைய அகீதா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை பார்க்கறாங்க, நாம பெருமானாருக்கு நாம போறோம் சொல்லுவோம். நீங்கள் ஆடைகள் எல்லாம் எடுத்துட்டு வருவீங்க உம்ரா செய்யறதுக்கு, ஹஜ்ஜு செய்யறதுக்கு, ஹாஜி எல்லாம் விளக்கமா சொல்லுவாங்க. அதில் சில புத்தாடைகள் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அதில் முதல் புத்தாடை பெருமானாருடைய ரவுலாவுக்கு நீங்கள் சலாம் சொல்லுகிற பொழுது நீங்கள் புத்தாடை அணிந்து அத்தர் பூசியவர்களாக பெருமானாரை நேரில் நான் சந்திக்க செல்கிறேன் என்று உயரிய எண்ணத்தோடு நாம் சென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ் சலாம் சொல்லுகிற பொழுது ஈமான் நிய்யத்து எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு சலாம் சொல்லுகிற போகிறேன், நான் சொல்லக்கூடிய சலாமுக்கு யா ரசூலல்லாஹ் தாங்கள் பதில் சலாமும் எங்களுக்கு சொல்ல வேண்டும். எப்படி? யா ரசூலல்லாஹ், நான் உங்களுக்கு சலாம் சொல்லுகிறேன், சொல்லுவாங்க, சலாம் சொல்வது சுன்னத்து, பதில் சொல்வது ஃபர்து. பெருமானார் தான் இதை கற்றுத் தருகிறார்கள். அந்த பெருமானாருக்கு முன்னால் கண்ணியத்தோடு, மரியாதையோடு, பவ்யத்தோடு சஹாபாக்கள் சொன்ன சலாமை நான் யார சொல்றது, அவங்களுக்கு சலாம் சொல்ல போறேன், எங்களுக்கு உங்கள் பதில் சலாம், பெருமானாருடைய முபாரக்கான பதில் சலாம் நமக்கு நிறைவாக பரிபூர்ணமாக கிடைத்து விட்டால் நம்மை விட ஒரு சீர்பட்ட நல்லவன் இந்த உலகத்தில் இல்லையே. அல்லாஹ் அந்த நசீபை நம்முடைய ஹாஜிமார்கள் உலகெங்கிலும் இருக்க வரக்கூடிய இந்த முறை வரக்கூடிய எல்லா ஹாஜிமார்களுக்கும் கண்மணி நாயகத்தினுடைய பதில் சலாமையும் அல்லாஹ் நிறைவாக கொடுத்தல் புரிவானாக. அப்போ அந்த இடத்துல பெருமானாருக்கு சலாம் சொல்ல இன்ஷா அல்லாஹ் அழைச்சிக்கிட்டு போவாங்க. இது ஒரு சிறப்பு. ஏனைய பள்ளிகளில் செய்யக்கூடிய அமல்களை விட ஒரே ஒரு அமல் மஸ்ஜித் நபவியிலே செய்தால் 1000 மடங்கு நன்மைகள் ஜாஸ்தி. ஒன்று ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர், உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஓதுறீங்க. மஸ்ஜித் நபவிக்கு போனாலே நமக்கு தெரியும், அங்க சும்மா நமக்கு இருக்க மனம் வராது. பெருமானாரோட உம்மத்தை சார்ந்தவராக இருந்தால், கண்மணி நாயகத்தினுடைய ஆஷிக்கினாக நான் இருந்தால், அந்த இடத்துல போகும்போது கண்ணியத்தோடு இருக்கணும். மஸ்ஜித் நபவி அல்லாஹினுடைய நேரடியான கட்டுப்பாட்டில் அது இருக்கிறது. அல்லாஹினுடைய பொறுப்பில் அந்த இடம் இருக்கிறது. பெருமானாருக்கு அபயம் அளித்த அந்த சங்கையான அன்சாரி சஹாபாக்களுடைய பூமி அது. ஹிஜ்ரத்து புறப்பட்டு மக்காவிலிருந்து வந்த அந்த நன்மக்களுக்கு, கண்மணி நாயகத்துக்கும் சங்கையான சஹாபாக்களுக்கும் அபயம் அளித்த பூமி மஸ்ஜித் நபவி, மதீனமா நகரம். அந்த இடத்துக்கு போகும்போது மக்காவில் என்ன இருக்கும்? கொஞ்சம் சலசலப்பெல்லாம் இருக்கும். எல்லாரும் சத்தம் போட்டு பேசுவாங்க, வேகமா ஓடுவாங்க, சத்தம் போட்டு பேசுவாங்க, நமக்கு நல்ல சவுண்டு கேட்கும். மதீனாவுடைய ஹரமுனுடைய எல்லைக்குள் உள்ளே நுழைந்து விட்டால் மஸ்ஜிது நபவி நிசப்தமாக அமைதியான பூமியாக இருக்கும், சுக்கூனத்தான பூமியாக இருக்கும். மக்காவில மக்களுடைய சலசலப்பு இருக்கும், மதீனாவில் அது இருக்காது. பேசிப்பாங்க, எல்லாரும் நடப்பாங்க, போவாங்க, வருவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் நம்முடைய பார்வைக்கு மஸ்ஜிது நபவி அமைதியான பூமியாக இருக்கும். என்ன ஈமான் தெரியுமா? அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருக்கு உண்டான கண்ணியம், அந்த கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு பேரு சப்தமிட்டு கூட என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அந்த இடத்துல நம்முடைய ஹாஜிமார்கள் போனாலும் என்ன செய்யணும்? வெளியில வந்துட்டீங்க, ரூம்ல இருந்துட்டீங்கன்னு சொன்னா அமைதியான மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டும். ஹாஜிமார்கள் செய்யலாம் தானே.
செய்யலாம் தானே? இங்க இருக்கிற மாதிரி சீதேவிகளை அங்க இருந்துகிட்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். மதீனாவுல எந்த சப்தமும் என்னால் வராது, நான் அமைதியாக இருப்பேன். என்னால் முடிந்த கண்ணியத்தை என்னுடைய நபிக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய நபியை நான் சந்திக்க வந்திருக்கிறேன், என் நபி என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அமைதியானவன். இதே போன்று நான் நாளை மறுமையிலே கண்மணி நாயகத்தை சந்திக்க வேண்டும். அந்த எண்ணத்தோடு இருக்கணும். ஒரு இடத்துல சொன்னாங்க நபிகள் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா பைனல் பைத்தி வல் மிம்பர் ரௌலத்துன் மின் ரியாதுல் ஜினான். ஒரு இடம் இருக்கிறது, உலகம் பரந்து விரிந்த உலகம், பூமி பரந்து விரிந்த பூமி, கோடான கோடி மக்கள், ரப்புல் ஆலமீனுடைய அனைத்து படைப்புகளும் இந்த பூமியிலே பரவி கிடக்கிறது. அதே நேரத்தில் இந்த பூமியிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் சுவனத்தை வைத்திருக்கிறான். நாளை மறுமையிலே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு பின்னால், கபருடைய வாழ்க்கைக்கு பின்னால், மஹ்ஷரனுடைய வாழ்க்கைக்கு பின்னால் அல்லாஹ் யாருக்கெல்லாம் சுவனவாசிகளாக அல்லாஹ் எழுதுகிறானோ, தேர்வில வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? சுவனத்தை அல்லாஹ் கொடுப்பான். இந்த பூமியினுடைய நசீப் என்ன தெரியுமா? அல்லாஹ் யாருக்கு ஆரம்பத்தில் சொன்னதே போல அல்லாஹினுடைய விருந்தாளிகள் அப்படின்னு தான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ஜிக்கு வரக்கூடியவர்கள், உம்ராவுக்கு வரக்கூடியவர்கள் அல்லாஹுவினுடைய விருந்தாளிகள். அந்த விருந்தாளிகளை மஸ்ஜித் நபவியிலே அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துவான் தெரியுமா? அது நசீபு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் போவாங்க, நிறைய பேர் போறாங்க வராங்க. ரசூலுல்லாஹ்க்கு சில பேர் சலாம் சொல்லாம கூட வருவாங்க, ரவுலால போய் தொழாம கூட வந்துருவாங்க. அது வந்து துர்பாக்கியசாலிகளுடைய அடையாளம். பெருமானார் சொன்னாங்க, என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட அந்த மத்தியில் உள்ள தூரம், அந்த இடம் சுவனத்தினுடைய ஒரு பகுதின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட கொரோனாவுடைய காலத்துக்கு முன்னாலே நாங்க எல்லாம் போவோம். ஹஜ்ஜிக்கு போகிற பொழுது, உம்ராவுக்கு செல்கிற பொழுது நம்முடைய வசதி எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன செய்வோம், ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்ல அழைச்சிக்கிட்டு போவோம் ஹாஜிமார்களை. ரவுலால தொழுவுறதுக்கு எங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அழைச்சிக்கிட்டு போவோம். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்குள்ள காலகட்டங்களில் அங்க போன பின்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணணும். எத்தனை ஹாஜிகளை நாம் எங்க இருந்து அழைச்சிக்கிட்டு போறோமோ அத்துணை ஹாஜிகளையும் அங்கே அரசாங்கத்தினுடைய கெசட்ல அங்க பதிவு செய்யணும். பதிவு செஞ்சுட்டு அவங்க ஒரு ஃபைல் எடுத்துட்டு வருவாங்க. அந்த ஃபைல்ல இருக்கக்கூடிய ஹாஜிகள் டைம் சொல்லுவாங்க, இத்தனை மணிக்கு இத்தனை நம்பர் கேட்டில் வர வாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்காக நியமிக்கப்பட்ட அந்த முஅல்லிம், அந்த அரசினுடைய அதிகாரி என்ன செய்வாங்க, எங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஹாஜிகளுக்கும் சொல்லுவோம். ரெண்டு பேருக்கும் இன்ஷா அல்லாஹ் தனித்தனி டைம் இருக்கும். லேடிஸுக்கு ஒரு டைம் இருக்கும் ரவுலாவில் தொழுவுறதுக்கு, ஜென்ஸுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு டைம் இருக்கும். அந்த டைமையும் ஹாஜி சொல்லுவாங்க, அங்கே போன பின்னாடி சொல்லுவாங்க எத்தனை நம்பர் கேட்ல போகணும் அதையும் சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். சரி, விஷயத்துக்கு வருவோம்.
அந்த இடத்துல ரவுலத்துல் மிரியால் ஜன்னா சுவனத்தினுடைய ஒரு பகுதின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்தில் எல்லாரும் என்ன செய்வோம், அந்த லைன்ல போய் நின்ன உடனே அந்த மொல்லிம் அந்த அதிகாரி வந்து எல்லாரையும் அந்த சீட்டை பார்த்துட்டு சாட்டை பார்த்துட்டு உள்ள போங்கன்னு அனுப்பி விடுவான். சுபஹானல்லாஹ். போகும்போது நிய்யத்து வைக்கணும் கல்பில, யா அல்லாஹ், கண்மணி நாயகத்தினுடைய புனிதமான ரவுலாவிலே இந்த பூமியில எங்களை ஹஜ்ஜு செய்வதற்காக, எங்களை உம்ரா செய்வதற்காக நீ கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த இடத்திலே எங்களை கொண்டு வந்து தாகா நபியினுடைய திரு ரவுலாவிலே சுவனத்தின் ஒரு பகுதி என்று உனது ஹபீபினுடைய முபாரக்கான வாயினால் சொன்னார்களே, அந்த இடத்திலேயே கொண்டு வந்திருக்கிறையா அல்லாஹ். இதே போல தாகா நபியோடு பெருமானாரோடு அந்த சுந்தர நபியோடு சுவனத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரும் யா அல்லாஹ் சேர்த்து விடு யா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க. ரவுலாக்குள்ள போகும்போது நீயத்தை வச்சுட்டு போயிடுங்க. பூமியில நாங்க இங்க இருக்கிறோம், நாங்க ஹஜ்ஜுக்கு வந்தோம், உம்ராக்கு வந்தோம், ரவுலால எங்களை கொண்டு வந்துட்டு யா அல்லாஹ், இதே மாதிரி நாளை மறுமையிலே தாகா நபியோட சுவனத்திலே எங்களையும் சேர்த்து விட்டுடு யா அல்லாஹ். இங்க உம்மத்தா இருந்துட்டோம், அங்க சுந்தர நபியோட சுவனவாதியாக நாம் ஆகிவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நசீபையும் அல்லாஹ் நமக்கு நிறைவாக தந்தருள் புரியட்டும். அந்த இடத்துல போன உடனே எல்லா மக்களும் பச்சை கலர்ல கார்பெட்டு போட்டிருக்கும். சுபஹானல்லாஹ். அந்த இடத்துல போன உடனே அல்லாஹ் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய நசீப் அது, ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய அன்பளிப்பது, அல்லாஹ் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிருபை அது, நற்பாக்கியம் அது. ரவுலத்துல் மிரியாலுல் ஜன்னாவிலே அல்லாஹ்வுக்காக 2 ரக்காத்தை நான் தொழுகிறேன். ரவுலத்துல் மிரியாலுல் ஜன்னாவிலே அல்லாஹ்வுக்காக நான் 2 ரக்காத்தை நான் தொழுகிறேன். நிய்யத்து வச்சு தக்பீர் கட்டி ஃபர்ஸ்ட் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரத்துல் காஃபிரூன் ஃபர்ஸ்ட் ரக்காத்துல ஓதணும். ரெண்டாவது ரக்காத்துல சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத். 2 ரக்காத்து தொழுக முடிஞ்சிரும். நீ கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்கணும். 2 ரக்காத்து தொழுதாலே அதுவே மிகப்பெரிய நசீபு தான். மதீனாவுக்குள்ள நாம நுழைஞ்சிட்டோம், திரு ரவுலாவுக்குள்ள போயிட்டோம், 2 ரக்காத்து தொழக்கூடிய நசீபு அல்லாஹ் கொடுத்துட்டான். தாகா நபியினுடைய வீட்டுக்கே நம்ம போயிட்டோம். அங்கதான் வீடு இருக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு பக்கத்துல அந்த ரவுலா, அங்கதான் நாம உள்ள நிக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கே அல்லாஹ் நம்மளை கொண்டு சேர்த்து இருக்கிறான். அப்போ திருப்பி பார்க்கணும், போலீஸ் கீலீஸ் அதிகாரியான்னு வரல. இன்னும் ஒரு 2 ரக்காத்து. சில பேர் வேக வேகமா தொழுவாங்க, ஒழுங்கா வஜகத்து ஓதாம, சனா ஓதாம, ஃபாத்திகா சொல்லாம, சூரா ஓதாம, ருக்குல சஜிதாவுல திக்ருகள் ஓதாம டப்பு டப்புன்னு வேக வேகமா அப்படி தொழக்கூடாது. 2 ரக்காத்து தொழுதா இருந்தாலும் அதை ஹுஷு ஹுலுவோடு தொழ வேண்டும், இஹ்லாஸாக தக்வாவாக தொழ வேண்டும். சரிங்களா? 2 ரக்காத்து உங்களுக்கு டைம் இருக்கும், அதை நிறைவாக தொழுங்க. அது 2 ரக்காத்து 1000 ரக்காத்து தொழுது நன்மை. என்ன ஒண்ணுக்கு 1000 மடங்கு நன்மை அல்லவா மஸ்ஜித் நபவியில. அதனால தொழுது முடிச்சிட்டீங்க, அங்க சுவனத்துல உட்கார்ந்து துவா செய்யுங்க, அல்லாஹ் கண்டிப்பாக கபூல் செய்யும்.
இங்க புனிதமான மஸ்ஜிதுல் ஹரமிலே காபாவை பார்த்து கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் எப்படி அங்கீகரிப்பான் என்று தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அதே போல திரு நபியினுடைய திருவீட்டிலே திரு ரவுலாவிலே அமர்ந்து கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூல் செய்வான். அதனால மஸ்ஜித் நபியினுடைய கண்ணியம், மதீனாவுடைய சிறப்புகள், பெருமானாருக்கு சலாம் சொல்வதனுடைய கண்ணியம், தஹா நபியினுடைய திரு ரவுலாவிலே தொழக்கூடிய அந்த நற்பாக்கியம் எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? கண்ணியத்தோடு சிறப்போடு ஹைரானவர்களாக மதீனாவிலிருந்து வெளியேறுகிற பொழுது சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனிய பிரச்சாரத்திற்காக எல்லா இடத்துக்கும் வெளியே அனுப்பி விட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் அழுத கண்களோடு வெளியே போனாங்க. நன்மையான காரியத்துக்கு தான் ரசூலுல்லாஹ் அனுப்பி விட்டாங்க. சங்கையான சஹாபாக்கள் அழுத கண்களோடு அழுத கல்போடு மதீனாவை விட்டு வெளியேறினாங்க. அதே மாதிரி அந்த மதீனமா நகரம் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறதா இல்லையா என்பதை நேரடியாக நாம் பார்த்து உங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கண் கலங்கியவர்களாக, கல்பு வீங்கியவர்களாக, கல்பு கலங்கியவர்களாக நீங்க என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் மதீனாவை விட்டு வெளியேற வேண்டும். பெருமானாருடைய இஷ்கையும் அன்பையும் பெருமானாருடைய நேசத்தையும் முஹப்பத்தையும் நிறைவாக பெற்ற ஹாஜிமார்களாக இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் நபவியிலிருந்து மதீனாவிலிருந்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சங்கையான எங்களுடைய ஹாஜிமார்களுக்கு எல்லா வகையிலும் பரிபூரணமான ஹைரையும் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நிறைவாக தந்தல் புரிவானாக. நீங்கள் கேட்கக்கூடிய நிறைவாக எல்லா இடங்களிலும் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. நன்மையான எட்டு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் பல்லாயிரக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்தோடு சிறப்பான முறையிலே ஹஜ்ஜையும் உம்ராவையும் மதீனாவுடைய ஜியாரத்துக்களையும் சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய நன்னடியார்களுடைய நன்மக்களாக அல்லாஹ் எங்களுடைய பஷாரத்துடைய ஹாஜிமார்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் ஹைரையும் ரஹமத்தையும் நிறைவாக தந்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு விடை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.